அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் இன்றைக்கு முக்கியமான விடயம் ஒன்று கொண்டு வந்தேன். இங்கே பர்கஹதனியில் இருக்கிற நிப்பான், pargahadeniya singhapura பிரதேசத்தில் இருக்கிற நிப்பான் ஹெல்மெட் ஃபேக்ட்ரி, அதாவது டொய்ஸ், ஹெல்மெட் எல்லாம் உற்பத்தி செய்கிற ஃபேக்ட்ரி இன்றைக்கு தீப்பிடித்து எரிஞ்சுது. இதை பாருங்க. இன்று பர்கஹதனிய ஒரு முற்றுமுழுதாக, பர்கஹதனிய முழுவதும் முற்றுமுழுதாக ஒரு கரு மேகமாக காணப்பட்டுச்சு. இனி மற்றபடி பர்கஹதனிய பாடசாலை, நேஷனல் ஸ்கூல்ற ஒரு நாலு பிள்ளைக்கு மாதிரி அந்த புகையால் ஒரு மூச்சு திணறல் ஏற்பட்டு உடனே ஹாஸ்பிட்டலுக்கு அட்மிட் பண்ணினாங்க. உடனே அட்மிட் பண்ணி இப்போ நியூஸ் கிடச்சிரு, எந்த பிள்ளைக்கும் ஒரு ஆபத்து இல்லை, மாஷா அல்லாஹ், நல்ல க்யூர் ஆகிட்டாங்க. இப்போ நார்மலாக தான் இருக்கிறாங்கன்ற ஒரு தகவல் வந்துச்சு. அடுத்தது வந்து இந்த பாடசாலை இன்றைக்கு நேரத்தோட எல்லாருக்கும் அறிவிக்கப்பட்டுச்சு. எல்லார பெற்றார்களும் வந்து நேரத்தோட தன் பிள்ளைகளை கூட்டு போக சொல்லி ஒரு அறிவித்தல் விடுத்தாங்க பாடசாலையால். இனி அதுவும் ஒரு நல்ல விஷயம். ஏன்டா இந்த மாதிரி நேரத்தில் தண்ட தண்ட பிள்ளைகள் வீட்டில் இருக்கிறதுன்றது ஒரு உண்மைக்கும் ஒரு நல்ல காரியம், விஷயம். அடுத்து வந்து நான் இந்த இதால் நான் இந்த ஃபயர் ஆக்சிடெண்ட்டால் எவருக்கும் ஒரு உயிராபத்தும் வரலன்ற மாதிரி தான் இப்போ பாதுகாப்பு தரப்பால் எனக்கு கிடைச்ச நியூஸ். இனி அதையும் நான் கட்டாயம் தெரிவிச்சுக்கணும். அடுத்தது இந்த இது எவ்வளவு நஷ்டப்பட்டிருக்கின்றது அந்த விஷயமும் இப்போ இன்னும் இதுவரைக்கும் தெரியல. இதுவரைக்கும் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் பத்திட்டு தான் இருக்குது. இன்னும் அதை அணைச்சிட்டு தான் இருக்கிறாங்க. இனி இன்ஷா அல்லாஹ் எல்லாம் தெரியும் பொழுது நான் கட்டாயமாக உங்களுக்கு அறிவிப்பேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.